அத்தியாயம் நாநூற்று எழுபத்தேழு மகத்தான முன்கணிப்பு கலையின் வெளிப்பாடு பாகம் மூன்று. கனமான கதவு ஒரு மென்மையான ஒலியுடன் திறந்தது. அங்கு காற்றே இல்லாதது போல் தோன்றியது. லாங்ஹோசன் அந்த கதவு திறக்கும்போது ஒரு அசாதாரண பயத்தை உணர்ந்தான். சற்று பின்வாங்கி லாங்ஹோசன் தன் கைகளால் தன்னை தாங்கிக் கொண்டு பாதுகாப்பு நிலையை எடுத்தான். அவன் அசைவுகள் மெதுவாகவும் உறுதியாகவும் இருந்தன. ஒரு கூர்மையான ஆற்றல் அவனை நோக்கி வந்தது. அது புலப்படுத்தப்பட்டு வெளிப்பட்டது. அவன் நிலை உறுதியானவுடன் தெய்வீக தடுப்பிலிருந்து ஒரு தீவிரமான பொன்னிற ஒளி பிரகாசித்தது. யாங் ஹவோஹனின் பளிங்கு பந்து இந்த மாயக் குகையின் உள் பகுதியை பார்க்க முடியவில்லை என்பது வெட்கக்கேடு. இல்லையெனில் லாங்ஹோசென் ஒரு உயர்ந்த மட்டத்தில் தெய்வீக தடுப்பை பயன்படுத்துகிறான் என்பதைக் கண்டு அவர் அதிர்ச்சியடைந்திருப்பார். இந்த ஒரு வருட ஆழ்ந்த தியானத்தில் அவனுடைய உள் ஆன்மீக ஆற்றல் மட்டுமல்ல, பெரிய அளவில் முன்னேற்றம் கண்டது. அவனுடைய உடல் புறவி ஆன்மீக ஆற்றலால் நிரம்பி வெளிப்புற ஆன்மீக ஆற்றலும் மனத்திறனும் பெரிய முன்னேற்றத்தை அடைந்தன. ஒரு வருட உறுதிப்பாட்டின் மூலம் லாங்ஹோசென் தனது போர் அனுபவங்கள், பயிற்சி முறைகள் மற்றும் மகிழ்ச்சியான சந்திப்புகளை எல்லாம் ஒருங்கிணைத்து அதை மிக உயர்ந்த அளவில் வடித்தெடுத்தான். ஒரு வருடத்திற்கு முன்பு இருந்த நிலையை ஒப்பிடுகையில் ஆன்மீக ஆற்றல் மட்டுமல்லாமல் பலவற்றில் அவன் மிகவும் உறுதியாக மாறியிருந்தான். கதவு வெளியிட்ட கூர்மையான ஆற்றல் நீண்ட நேரம் நீடிக்கவில்லை, பின்னர் தளர்ந்தது. லாங்ஹோசெனின் முகத்தில் அவனுடைய இதயபூர்வமான மரியாதை தெரிந்தது. இந்த அறையில் ஏழாவது படியின் நைட் திறன்களின் பதிவுகள் இருந்தன என்பது தெளிவு. அவனுடைய முன்னோர்கள் தங்கள் நுட்பங்களை இங்கு விட்டுச் சென்றிருந்தனர், அவர்களின் உயிரைப் போலவே. அவர்கள் இறந்துவிட்டாலும் அவர்களின் இரத்தம் உயிருடன் இருக்கும், ஒவ்வொரு நைட்டிலும் என்றென்றும் இருக்கும். கதவை தாண்டி பத்து சதுர மீட்டர் பரப்பளவு கொண்ட ஒரு மண்டபம் இருந்தது. இரு பக்கங்களிலும் கதவுகள் இருந்தன. இடது கதவில் ஒரு கேடயத்தின் சின்னம் இருந்தது, வலது கதவில் இரண்டு வாள்கள் இருந்தன. இவை காவல் நைட் திறன்களையும் தாக்கும் நைட் திறன்களையும் குறிக்கின்றன. லாங்ஹோசன் சற்று யோசித்த பின் கேடயம் பொறிக்கப்பட்ட கதவை தேர்ந்தெடுத்து அதை தள்ளினான். உடனடியாக ஒரு அடர்ந்த உணர்வு அவனை ஆக்கிரமித்தது. தென்கிழக்கு கோட்டை. பாங்! ஒரு பிரகாசமான வெள்ளி ஒளி உயரத்தில் வெடித்தது. இது ஒரு இரட்டை தலை பேய் கழுகை துண்டு துண்டாக்கியது. ஒரு பெரிய கேடயம் கிடைமட்டமாக அசைக்கப்பட்டு நகரச் சுவர்களை தாண்டி ஏறிய இரட்டை வாள் பேய்களை அழித்தது. வெள்ளி கவசத்தில் மூழ்கிய வாங் யுவான் யுவான் நுழைவாயிலில் பெருமையுடன் நின்றாள். அவளுடைய வெள்ளி கவசம் இரத்தக் கரைகளால் மூடப்பட்டு அதன் நிறத்தை கூட அடையாளம் காண முடியவில்லை. அப்போது எழுந்த வெள்ளி ஒளி அவளுடைய தெய்வீக ஆன்மா கேடயத்தில் இருந்து வெளியான விண்வெளி வெட்டு வருவல் ஆகும். அந்த அசைவு சுழலும் பிளவு கேடயமாக இருந்தது. அந்த நேரத்தில் அவள் நகரச் சுவர்களில் நடந்து கொண்டிருந்தாள். அவளுடைய இடது கையில் இரண்டு மீட்டர் நீளமுள்ள பற்கள் போன்ற வெட்டு கருவி இருந்தது.
ஒவ்வொரு முறை அதன் கத்தி விழும்போது ஒரு பேய் நகரத்திலிருந்து விழுந்தது. அவள் தனியாக இருபது மீட்டர் அகலத்தை சுவர்களில் கவசம் செய்தாள். எதிரிகளை பற்றி சொல்லவே வேண்டாம், போர்க்கோவிலைச் சேர்ந்த ஆண் வீரர்கள் கூட வாங் யுவான்யுவான் பாதுகாக்கும் பகுதியை நெருங்கத் துணியவில்லை. வாங் யுவான்யுவானின் இடது கையில் உள்ள பற்கள் வெட்டு கருவி இரண்டு மீட்டர் நீளமுடையது, அதன் கைப்பிடி மூன்றில் இரண்டு மீட்டருக்கு மேல் இருந்தது. ஒரு கையால் மட்டுமே அவள் அதை கட்டுப்படுத்தினாலும் அது இரு கை ஆயுதத்திற்கு நிகரான ஆற்றலை காட்டியது. பிரகாசமான வெள்ளி நிறத்தில் மின்னியது, அதன் பின்புறம் மட்டுமல்ல கத்தியும் அதே பற்கள் வடிவத்தில் இருந்தது. வெள்ளி ஒளியின் ஒரு மின்னலில் பற்கள் வெட்டு கருவி எலும்பை வெட்டும்போது கடுமையான ஒலிகளை எழுப்பியது. கைப்பிடியின் அளவு பெரியதாக இருந்தாலும் அதன் தாக்குதல் வேகம் மிக விரைவாக இருந்தது. அவளுடைய கை ஒரு வெள்ளி மின்னலைப் போல கட்டுப்படுத்தியது, மேலேயும் கீழேயும் பறந்தது. சரி, வாங் யுவான்யுவானின் கையில் உள்ள பெரிய வெட்டு கருவி மூர்க்கத்தனமான புலி மீன்களின் பற்களால் செய்யப்பட்டது, அவை மந்தமான சதுப்பு நிலத்தில் கிடைத்தவை. லின்சின் மந்திர கோவிலுக்கு திரும்பிய பிறகு ஒரு திறமையான கைவினைஞரை வைத்து ஏழு புலி மீன்களின் பற்களை பயன்படுத்தி இதை உருவாக்கினான். புராண மட்டத்தின் உச்சியை அடைந்த இந்த ஆயுதம் இறுதி மட்டத்திற்கு ஒரு படி தொலைவில் இருந்தது. இந்த பெரிய வாளை உருவாக்கிய கைவினைஞர் இந்த இரத்த கறை படிந்த வாளை பார்த்து உணர்ச்சி வசப்பட்டு பெருமூச்சு விட்டார். இது பயங்கரமான வெட்டுகளை ஏற்படுத்தி எட்டாவது படி அல்லது அதற்கு கீழே உள்ள பெரும்பாலான பாதுகாப்பு மந்திரங்களை உடைத்தது. இதில் மூன்று திறன்கள் இருந்தன: இரத்த வெட்டு, இரத்த பற்கள் ஆட்டம் மற்றும் பரிமாண புயல். இறுதியாக இதற்கு இரத்த புயல் என்ற பெயர் வைக்கப்பட்டது. இரத்த வெட்டு இந்த இரத்த புயலில் உள்ளது. இது புலி மீன்களின் தாக்குதல்களின் பயங்கரமான கிழிக்கும் விளைவுகளில் ஒன்றாகும். இது வலுவான கிழிக்கும் ஆற்றல் கொண்டது. அதன் கூர்மை லாங்ஹோசெனின் ஒளியின் மலர் ஆரியாவை அதன் சாதாரண நிலையில் மிஞ்சியது. வாங் யுவான்யுவான் லாங்ஹோசெனின் சுயமாக உருவாக்கப்பட்ட ஒளியின் அலைவுகளை புரிந்து கொண்டதை மறந்துவிடக் கூடாது. இரத்த வெட்டு மற்றும் ஒளியின் அலைவுகளின் கலவையின் வெட்டு ஆற்றல் அதை எதிர்கொள்ளும் ஒருவருக்கு மட்டுமே தெரியும் பயங்கரமான ஆற்றலை அடைந்தது. இரண்டு நாட்களுக்கு முன்பு ஒரு எட்டாவது படி பேய் வலிமையாளர் வாங் யுவான்யுவானுடன் மோதியபோது அவள் தள்ளப்பட்டாள். ஆனால் அவனுடைய கை இரத்த வெட்டால் எந்தவித தயக்கமும் இல்லாமல் வெட்டப்பட்டது. அவனுடைய வலுவான வெளிப்புற ஆன்மீக ஆற்றல் எந்த பயனும் இல்லாமல் போனது. இரத்த பற்கள் ஆட்டம் மற்றும் பரிமாண புயல் ஆகியவை ஆன்மீக ஆற்றலை பயன்படுத்த வேண்டிய இரண்டு திறன்கள். இவை அதிக ஆற்றலை உபயோகிக்கின்றன, ஆனால் அதன் ஆற்றல் அதற்கு தகுதியானவை. இவை மிகவும் பயங்கரமான தாக்குதல்கள். இரத்த பற்கள் ஆட்டம் உடனடியாக ஏழு இரத்த புயல்களை உருவாக்குகிறது. ஒவ்வொன்றும் ஒரே ஆற்றலை கொண்டவை. எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த பயங்கரமான வாள் ஏழு புலி மீன்களின் கொம்புகளால் செய்யப்பட்டது. அவற்றின் ஆன்மாக்கள் இன்னும் மங்கலாக உள்ளே இருக்கின்றன.
பரிமாண புயல் இந்த ஆயுதத்தின் மிகப்பெரிய திறன். ஒரு முறை பயன்படுத்த இரண்டு ஆயிரம் அலகு ஆன்மீக ஆற்றலை உபயோகிக்கிறது. பற்களுக்கு மத்தியில் ஒரு சிறிய அளவிலான பரிமாண வெட்டை உருவாக்கி இரத்த வெட்டின் ஆற்றலை அதன் உச்சிக்கு கொண்டு செல்கிறது. இதுவரை வாங் யுவான்யுவான் இந்த ஆயுதம் மற்றும் அதன் திறன்களின் கலவையை தடுக்கக்கூடிய எதிரியை இன்னும் சந்திக்கவில்லை. எட்டாவது படி வலிமையாளர்கள் தங்கள் ஆயுதங்களில் எல்லா ஆன்மீக ஆற்றலையும் செலுத்தினாலும் அதேதான். இந்த மூன்று திறன்களை தவிர புலி மீன்களால் செய்யப்பட்டதால் இது காற்று மற்றும் விண்வெளி இரட்டை உறுப்புகளை கொண்டது. இரத்த புயலின் தாக்குதல் வேகம் இயற்கையாகவே மிக அதிகமாக உள்ளது. இதன் தாக்குதல் ஆற்றல் நான்கு விண்வெளி பளிங்கு கற்களுடன் கூடிய தெய்வீக ஆன்மா கேடயத்தை மிஞ்சியது. எனவே வாங் யுவான்யுவான் தெய்வீக ஆன்மா கேடயத்தை உண்மையான கேடயமாக பயன்படுத்தத் தொடங்கினாள். அவளுடைய கொலை ஆற்றல் பெரும்பாலும் இரத்த புயலை அடிப்படையாக கொண்டது. ஒரு வருடத்திற்கு முன்பு அவள் தென்கிழக்கு கோட்டைக்கு திரும்பினாள். திரும்பிய நாளிலிருந்து வாங் யுவான்யுவான் நகரத்தின் முனையில் போரிட வேண்டும் என்று தன்னிச்சையாக கேட்டாள். ஆரம்பத்தில் பெரிய போரில் அவளுடைய பயன்பாடு தெளிவாக தெரியவில்லை. ஆனால் லின்சின் அனுப்பிய இரத்த புயலை பெற்ற பிறகு அவள் படிப்படியாக தென்கிழக்கு கோட்டையின் முக்கியமான உறுப்பாக உருவெடுக்கத் தொடங்கினாள். அவளுடைய மெல்லிய உருவம், குளிர்ந்த மற்றும் நேர்த்தியான தோரணை, பயங்கரமான பெரிய கேடயம் மற்றும் பற்கள் வெட்டு கருவி. ஒவ்வொரு நாளும் அவள் கைகளால் கொல்லப்பட்ட பேய்களின் எண்ணிக்கை நம்ப முடியாத அளவில் இருந்தது. இதனால் அவள் கொலை கன்னி என்ற புனைப்பெயரை பெற்றாள். அவளுடைய இராணுவ பங்களிப்புகள் அவளை கூட்டணியின் படைப்பிரிவு தளபதியாக்கின. கோவில் கூட்டணியின் இராணுவ அதிகாரி பதவிகள் கீழிருந்து மேல் நோக்கி பின்வருமாறு. சிறிய அணி தலைவர் இருபது வீரர்களை வழிநடத்துபவர். நடுத்தர அணி தலைவர் நூறு வீரர்களை வழிநடத்துபவர். பெரிய அணி தலைவர் ஐநூறு வீரர்களை வழிநடத்துபவர். பட்டாலியன் தளபதி ஆயிரத்து ஐநூறு வீரர்களை வழிநடத்துபவர். படைப்பிரிவு தளபதி மூன்று பட்டாலியன்களை வழிநடத்துபவர். படைத்தலைவர் மூன்று படைப்பிரிவுகளை வழிநடத்துபவர். மேலும் மேல், நடு, கீழ் முதன்மை தளபதிகள் உள்ளனர். தனது கொலை ஆற்றல் மட்டுமே அடிப்படையாக கொண்டு படைப்பிரிவு தளபதி பதவியை அடைந்த வாங் யுவான் யுவான் தனியாக எத்தனை பேய்களை கொன்றிருப்பாள் என்பதை நன்கு கற்பனை செய்யலாம். அவளே கூட நீண்ட காலமாக எண்ணுவதை நிறுத்திவிட்டாள். எதிர்பாராதவிதமாக நகரச் சுவர்களில் கால் வைத்தவுடன் அவள் கண்கள் உள்ளுணர்வாக சிவந்து பின்னர் ஒரு பைத்தியக்காரத்தனமான கொலை களியாட்டம் தொடர்ந்தது. இந்த வருடம் அவள் மூன்று முறை கடுமையான காயங்களைச் சந்தித்தாள். ஒவ்வொரு முறையும் முழுமையாக குணமடையாமல் போர்க்களத்திற்கு திரும்பினாள். தென்கிழக்கு கோட்டை அவளை பல முறை இராணுவ அதிகாரியாக படைகளை வழிநடத்தும் பொறுப்பை ஏற்குமாறு கேட்டது. ஆனால் ஒவ்வொரு முறையும் அவள் மறுத்துவிட்டாள். அவள் முதல் வரிசையில் நின்று எதிரிகளை கொல்ல வேண்டும் என்று கேட்டாள், படைப்பிரிவு தளபதி பதவியில் இருந்தாலும் கூட.
ராவ்! ஒரு ஐந்தாவது படி பச்சை நிற இரட்டை வாள் பேய் நகரச் சுவர்களில் தாவியது, வாங் யுவான்யுவானை நோக்கி கர்ஜித்தது. பாங்! ஒரு முழு சுழற்சிக்குப் பிறகு, தெய்வீக ஆன்மா கேடயம் வாங் யுவான்யுவானின் கைகளுக்கு திரும்பியது. பச்சை நிற இரட்டை வாள் பேயை எதிர்கொண்டு வாங் யுவான்யுவான் செய்தது ஒரு எளிய அசைவு, ஒரு வெட்டு. இரத்த புயலில் இருந்து வெள்ளி ஒளி வெடித்து கடுமையான கிழிக்கும் ஒலிகளை வெளியிட்டது. கருப்பு நிறத்தில் கிழிக்கப்பட்ட விண்வெளி வெள்ளி நிறத்தில் விளிம்பு கொண்டு இரு நிறங்களில் ஒரு பிரகாசமான கத்தியாக உருவெடுத்து முன்பு ஆர்ப்பாட்டமாக இருந்த பச்சை நிற இரட்டை வாள் பேயை துண்டு துண்டாக்கியது. நித்திய வெட்டு ஆறாவது படி விண்வெளி வீரர்களால் பயன்படுத்தப்படும் திறன். இரத்த புயல் மூலம் பயன்படுத்தப்பட்டபோது அதன் ஆற்றல் ஒரு மட்டத்திற்கு மேல் உயர்ந்தது. திடீரென வாங் யுவான்யுவானின் அசட்டையான அசைவு திடீரென நின்று தொலைவில் பார்த்தாள். ஒரு கருப்பு புள்ளி அவள் பார்வையில் பெரிதாகி வந்தது. கவனமாக, யுவான் யுவான். ஒரு கூச்சலுடன் ஒரு உயரமான உருவம் வாங் யுவான் யுவானின் பக்கத்திற்கு விரைந்து பொன்னிறத்தில் மின்னியது. ஒரு அடர்ந்த கோபுர கேடயம் தரையில் தோன்றியது. தொலைவில் இருந்து வந்து ஆச்சரியமான வேகத்தில் பெரிதாகி நகரச் சுவர்களை அடைந்த அந்த கருப்பு புள்ளி ஒரு பயங்கரமான அளவை அடைந்தது. அது ஒரு வலிமையான டிமானிக் கரடியாக இருந்தது. இது பேய்கள் கண்டுபிடித்த ஒரு முற்றுகை முறை. பெரிய விலங்கு எரியும் இயந்திரங்களை பயன்படுத்தி வலிமையான படைகளை நேரடியாக நகரச் சுவர்களில் எறிந்தனர். ஒரு வருடத்திற்கு முன்பு இந்த வகையான தாக்குதல் முறைகள் பயன்படுத்தப்பட்டிருந்தால் அது எலிகளை பூனைக்கு எறிவது போல, மரணத்தை தேடுவது போல இருந்திருக்கும். ஒரு மந்திரவாதியின் எளிய மந்திரம் அதை நிறுத்துவதற்கு போதுமானதாக இருந்திருக்கும். ஆனால் போர் முன்னேறியதால் கோவில் கூட்டணியின் மந்திரவாதிகள் தொடர்ந்து முன்னுரிமை இலக்குகளாக இருந்தனர். மந்திர கோவிலை தவிர மற்ற பெரிய கோவில்களின் கோட்டைகளை பாதுகாக்கும் மந்திரவாதிகளின் எண்ணிக்கை ஏற்கனவே பரிதாபமாக குறைவாக இருந்தது. அந்த டிமானிக் கரடியின் உடல் அந்த கோபுரக் கேடயத்துடன் வன்முறையாக மோதியது. கோபுரக் கேடயத்தை பிடித்திருந்த நைட் அந்த தாக்குதலால் பின்னுக்கு தள்ளப்பட்டு அவன் வாயிலும் மூக்கிலும் இரத்தம் வெளியேறியது. டிமானிக் கரடியின் ஆற்றல் மிகவும் பயங்கரமாக இருந்தது. எரியப்பட்டது ஏழாவது படியின் டிமானிக் கரடியாக இருந்தது. அதன் பெரிய பாதுகாப்பு ஆற்றலுடன் அது நகரச் சுவர்களில் நிற்க முடிந்தால் தென்கிழக்கு கோட்டைக்கு பெரும் சேதத்தை ஏற்படுத்தும். வாங் யுவான்யுவானுக்காக இந்த டிமானிக் கரடியின் தாக்குதலை தடுத்தவர் அது ஜாங் ஃபாங்ஃபாங் இல்லையா? புனித போரின் தொடக்கத்தில் எல்லா பேய் வேட்டை அணிகளும் போர் நிலையில் இருந்தன. அவை அனைத்தும் போர்க்களங்களில் பங்கேற்றன. ஒரு வருட கடுமையான போருக்குப் பிறகு ஜாங் ஃபாங்ஃபாங்கின் பேய் வேட்டை அணி இனி இருக்கவில்லை.
ஆறு பேரில் அவனும் ஒரு அசாசினும் மட்டுமே உயிருடன் இருந்தனர். மற்றவர்கள் அனைவரும் இந்த தென்கிழக்கு கோட்டையில் இறந்தனர். வாங் யுவான்யுவானுடன் மீண்டும் ஒன்று சேர்ந்தது ஜாங் ஃபாங்ஃபாங்கிற்கு ஒரு எதிர்பாராத மகிழ்ச்சியாக இருந்தது. அவனுடைய தோழர்கள் ஒவ்வொருவராக இறந்தனர். அவன் பல கடுமையான காயங்களைச் சந்தித்தான். மாயப்புரதத்தில் அவன் பெற்ற இரண்டாம் உயிர் ஆன்மீக அடுப்பு காரணமாக அவன் ஒரு முறைக்கு மேல் உயிர் பிழைத்தான்.